அந்த இடத்துல பாரு.
பெரிய மணலிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் உள்ள மெயின் ரோட்டிலேருந்து கட் ரோடு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடம் இருக்குதுங்க சேல்ஸுக்கு. இது வந்து ஒரு தோராயமாக ஒரு இப்போ அந்த இது மூணு ஏக்கர் இருக்கும். செம்மண் காடு ஃபுல்லாக. பக்கத்துலலாம் பிளாட் பிரித்து போட்டுருக்காங்க. பக்கத்தில் கோழி பண்ணையெல்லாம் இருக்குது. நல்லா ரேட் ஏறக்கூடியது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு ஒரு தொண்ணூறு லட்சம் ஒரு கோடி வரைக்கும் சொல்கிறாங்க ரேட்டு. நம்ம உட்காந்து சிட்டிங் பேசினா நம்ம ரேட்டு குறைக்கலாம். ஒரு கோடி வரைக்கும் பேசியிருக்காங்க. இன்னும் சிட்டிங் உட்காந்தா ரேட்டு குறைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு மூணு ஏக்கர் பக்கமாக இருக்குதுங்க இந்த இடம். ஆனால் எதுவும் பராமரிப்பு இல்லை, கிணறு இல்லை, தண்ணி தண்ணி கிணறு போர் எதுவுமே கிடையாது. பக்கத்தில் கோழி பண்ணையெல்லாம் இருக்குது நிறையா. கோழி பண்ணை வாங்குறோம். இதை போர் நல்லா டெவலப்மெண்ட்டாக பண்ணலாம். செம்மண் காடு தான். நல்லா போரு தண்ணி வசதி எதுவுமே கிடையாது. வெறும் லேண்டு மட்டும் தான் இருக்குது. மெயின் ரோட்டில் மெயின் ரோட்லேயே இருக்குது பாருங்கள். மெயின் தார் ரோடு ஒரு முப்பது நாற்பது அடி தார் ரோடு வசதி இருக்கும். பெரிய மலையிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் டு இல்லை உள்ளே இருக்குது. மெயினில் பக்கத்தில் ஊர் இருக்குது. நல்லா டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய இருக்குது. பக்கத்தில் ஒரு மூணு கிலோமீட்டர் பக்கத்துலேயே விநாயகர் ஸ்கூல் இருக்குது. பெரிய மணலி கவர்மெண்ட் ஸ்கூல் ஊர் எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. பிளாட்டு போகிறதுக்கு அருமையான இடம். யாராவது வேணும்னாக்கா நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. பியூர் செம்மண்ணாக இருக்குது. ரத்தமாட்டம் இருக்குது. தண்ணி நல்ல தண்ணி, போர் போட்டு நல்ல தண்ணி தான் வரும். இந்த இடம் கூட நல்லா காடெல்லாம் விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. தண்ணி அப்போ அந்த அளவுக்கு இருக்கும் போல் இருக்குது. இந்த அந்த இடம் கோழி பண்ணைலாம் கூட இருக்குது இருக்கு.
எல்லாம் இருக்கு.
இப்போ அழகாக கோழி பண்ணை போகிறது இந்த இடம் நல்லா சூட்டபுளாக இருக்கும்.
இதா கார்த்தி.
ஆ கோழி பண்ணை போடலாம். பிளாட்டு பிரித்து போடலாம் மெயினாக. ஏன்னா மெயின்லேயே இருக்குது.
ஆ ஆமாம்.
அந்த இடம் வேறு பிளாட்டு பிரித்து போட்டிருக்காங்க. ஆ பிளாட்டு பிரிச்சு விட்டு அரை லட்டாட்டம் ஓடிடும் அந்த இடம்.
ம்.
அதான் பக்கத்தில் நிறைய வீடெல்லாம் இருக்குது பாரு நிறையாலாம்.
எல்லாம் இந்த பக்கம்லாம் விவசாயம் பண்ணுறாங்க கார்த்தி.
விவசாயம் பண்ணுறாங்கன்னா பெரிய ஊ பெரிய மலை ஊர் பக்கத்துலேயே இருக்குதுல்ல.
ஆ, இது பக்கத்துலேயே தான் ஊர்.
ஆ நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு.
ஆ
அதனால் அந்த இடம் ப்ளா மெயினில் இருக்குது.
ஆமாம்.
பிளாட்டு போட்டால் அருமையாக ஓடும். தொண்ணூறுரூவா ரேஞ்சுக்கு இருக்குது. நம்ம சிட்டியில் உட்காந்து பேசினா கொஞ்சம் ரேட்டு குறைக்கலாம் அதை. ஆ
ம்.
இங்கே ஒரு ரெண்டு கோழி பண்ணை இருக்குது போகிறது. இங்கே ஒன்று இருக்குது.
ஆமாம், இங்கெல்லாம் ஃபுல்லாமே கோழி பண்ணை தான் அதிகமாக இருக்கும்.
கோழி பண்ணை தான். உள்ளே கூட இந்த மெயின் ரோட்லேயே கோழி பண்ணை போடலாங்க.
ஆமாம் கார்த்தி. இந்த பாரு, அந்த பாரு தண்ணி வசதிலாம் பாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, பாரு எல்லாம் பாரு, கிணறுலாம் இருக்குது. ரோடு
காடு பாரு, நல்லா செம்மண் காடு நல்லா நீட்டாக இருக்குது.
வேலை பார்த்தா வீடியோ எடுக்கிறதுனால சரி பாரு கூப்பிட்டு.
மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குது. நல்லா பிளாட்டு போடலாம். நல்லா ரேட்டுக்கு கொடுக்கலாம். யாராக இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இது நல்ல ஒரு ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. விற்கிறாங்க சேல்ஸு. ஆனால் சீக்கிரம் லேட் பண்ண வேணாம். டக்குன்னு பார்த்து இடம் புக் பண்ணுங்கள். ஏன்னா நல்லா செம்மண் காடு எங்கேயும் கிடைக்காது. தண்ணியும் இருக்குது, ஓரளவுக்கு தண்ணி இருக்குது. தண்ணி இல்லாத ஏரியா கிடையாது கிடையாது. கிணறு போர் எதுவுமே கிடையாதுங்க. வெறும் லேண்டாக தான் இருக்குது. அந்த இது வரைக்குமே இருக்குது.
அப்புறம் அந்த வரப்பு தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் இப்படி போய் இது வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக.